மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவ மறந்தது யாரு கொள்கையா கிலோ என்ன விலை என்னன்னு கேட்கற அளவுக்கு அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு நமக்கு கொள்கை இல்லையா எப்படி நமக்கு கொள்கை இல்லையா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்ட நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் சமூக நீதி கிடைக்கணும் அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும் சாதி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சிஏஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா நீட்டாக வந்தா ஒழிச்சிருவேன் நீட்டாக வந்தா அழிச்சிருவேன் ஆட்சிக்கு வந்தவொடனே முத ரத்து செய்கிறதே நீட்டை தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்வியை மாநில பட்டியலை சேர்க்கணும்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சமத்துவம் சம வாய்ப்புன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா இப்படி கொள்கையை வெறும் பேச்சில் மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடகு வச்சுக்கிட்டு என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை தானே